அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. தினம் தினம் மூலிகை கஞ்சி. பெரியார் நகர், ஊத்தங்கரை தாலுக்கா, பெரியார் நகர். அகவல் படிங்க ஐயா அனைவரும்.
கஞ்சி வந்து நல்லா இருக்குது.
பாருங்க அம்மா என்ன சொல்கிறாங்க.
நாங்கள் வந்து குடிக்கிறோம், எங்களுக்கு குடிகாரத்துக்கு உடம்பு
நாங்கள் தினம் தினம் மூலிகை கஞ்சி சாப்பிட்டுட்டு இருக்கிறதுனால நல்ல உடல் ஆரோக்கியமாக இருக்குது ஐயா அப்படின்னு சொல்கிறாங்க. கோடியான கோடி நன்றிங்க ஐயா. இந்த மூலிகை கஞ்சி கொடுத்ததுக்கு கோடியான கோடி நன்றி அப்படின்னு சொல்லி எல்லாரும் பாராட்டுறாங்க.
ஆரோக்கியமாக இருக்குது. கால் கையெல்லாம் நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன் கடவுளை.
நல்லா இருக்குன்றாங்க. இந்த யூடியூப் பார்த்து கொண்டு இருக்க அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் பார்த்து கண்டு மகிழுங்கள்.
அதே மாதிரி எனக்கு உடம்பு வந்து கலகலப்பாக இருக்குது. இந்த கஞ்சி குடிக்கிறதுனால நல்லா இருக்கு உடம்பு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்த யூடியூப்பை தினம் தினம் ரசிங்க, தினம் தினம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
சாமி வந்து பக்கத்துல இருக்கணும், எங்கள் கை கால் நல்லா நோய் நொடி இல்லாமல் இருக்கணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம் கடவுள்கிட்ட.
யூடியூப்பில் பேசுகிறது முக்கியமானது அப்படின்னா
ஓகேவா?
கஞ்சி ஆரோக்கியமாக இருக்குது, நல்லா இருக்குது.
ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு சிறியவர்களும் பெரியவர்களும் இந்த மூலிகை கஞ்சி பருகி கொண்டே இருந்தோம்.
எங்கள் அப்பாவுக்கு நான் வாங்கின்னு போய் எங்கள் அப்பா நல்லா இருக்குதுன்றாங்க. நான் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இது விக்கிரமந்திரிலேருந்து வரேன். எல்லாம் நல்லா இருக்குது.
அப்பா வள்ளலார் பெருமான் ராமலிங்க அடிகளார் ஐயா, இந்த உலகம் இன்புற்று வாழ வேண்டும், உலகம் இன்புற்று வாழ வேண்டும், இயற்கையான மூலிகை எடுத்து நல்லா அதில் கஞ்சியாக ரெடி பண்ணி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி வள்ளலார் பெருமான் சொல்லி கொண்டே இருந்தார்.
எங்கள் அப்பா எங்கள் அப்பாவுக்கு எடுத்துன்னு போய் கொடுக்குறேன். எல்லாம் நல்லா இருக்குதுன்றாங்க. இந்த ஆரோக்கிய ஆரோக்கியமான கஞ்சி, சாமி கஞ்சி, ஜோதிஷ் மூலிகை கஞ்சி வேணா வந்து நல்லா குடிங்க. நல்லா சாப்பிட்றது நல்லா இருக்குது. நல்லா நல்லா பசி எடுக்குது. நல்லா பசி எடுக்குது. நாலு கிலோமீட்டர் வரோம்.
அது வள்ளலார் பெருமானுக்கு அவருடைய
நல்லா சுவையான கஞ்சி, நல்லா மூலிகைலாம் போட்டு செய்கிறாங்க. அம்மா அப்பாலாம் அம்மா அப்பாக்கெல்லாம் வாங்கின்னு போய் தரோம்.
சொல்லுக்கு இணங்கி அவருடைய அருளிய மூலிகை கஞ்சி தான் எல்லாரும் குடிச்சிட்ருக்குறேங்க.
அப்பா கை வலி கால் வலி இருந்துச்சு, அதெல்லாம் நல்லா ஆயிடுச்சு. அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, இப்போ நல்லா ஆயிடுச்சு. அது நல்லா மூலிகையான கஞ்சி, நல்லா வார்க்கும் சாப்பிடுங்க, நல்லா சூப்பராக இருந்துச்சு.
தமிழ்நாடு முழுவதும் நடக்குது. ஒவ்வொரு இடத்துல கண்ணுக்கு தெரியாத அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி கண்ணுக்கு தெரியாத இடத்துல எங்கெங்கேயோ நடந்துகிட்ருக்கு.
சுவையான கஞ்சி வாங்க குடிக்கலாம், சூப்பராக இருக்கும். மூலிகை கஞ்சி, மூலிகை எல்லாம் போட்டு நல்லா செய்கிறாங்க.
அது ஒரு மூளை ஊத்தங்கரை ஒரு மூலையில் நடக்குது.
தினைக்கும் நாங்கள் அரை கிலோமீட்டர்லேருந்து வந்து தினைக்கும் ஒரு ஒரு டம்ளர் குடிச்சிட்டு டிஃபனில் வாங்கிட்டு போகிறோம்.
திருவண்ணாமலையிலையும் நடக்குது, திருச்செந்தூர்லேயும் நடக்குது, சமயபுரத்துலேயும் நடக்குது.
அப்பா அம்மாவுக்கு அப்பா அம்மா வந்து நல்லா குடிப்பாங்க.
அவருக்கு எங்கெங்கே ஆசை இருக்குதோ, எங்கெங்கே மூலிகை கஞ்சி கொடுக்கணும்னு விருப்பம் இருக்குதோ ராமலிங்க அடிகளாருக்கு அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதியுடைய அருளாலும் ஆசீர்வாதத்தாலும்
வாங்க குடிக்கலாம். கை வலிக்கெல்லாம் நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. கால் வலிக்கெல்லாம் நல்லா அப்பா உடம்பு சரியில்லை, அதனால தான் நாங்கள் இங்கே வரோம். சூப்பராக இருக்குது, வாங்க குடிக்கலாம். அவ்வளோதான்.
கஞ்சி நல்லா இருக்கு. நான் விக்ரமந்திரி அங்கேருந்து வந்து தினைக்கும் ஒரு நாளைக்கு நான் வந்து ரெண்டு சொம்பு இல்லை ரெண்டு கிளாஸ் இல்லை மூணு கிளாஸ் குடிக்கிறேன்.
மென்மேலும் வளர வேண்டும் என்று அமைப்பு இருக்குது. அவருடைய இது வந்து.
அங்கேருந்து வந்து நான் இங்கே வந்து குடிக்கிறேன். இது வந்து சர்க்கரை நோய் எல்லாம் போக்குது. சுகர் இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து குடிக்கலாம். நன்றி.
ஆரோக்கியமாக இருக்குது. நான் இது கஞ்சி குடிச்சது உடம்பு ஆரோக்கியமாக இருக்குது. அந்த கடவுள் எங்களுக்கு துணை வரணும்.
அப்பா காலில் புண்ணு சுகர் இந்த கஞ்சி குடிச்சதுக்கு பின்னாடி தான் நல்லா இருக்குது. எங்கள் அம்மாவுக்கும் உடம்பு சரியாமல் போச்சு. இந்த கஞ்சி குடி குடிச்சிட்டு பின்னாடி நல்லா இருக்குது. என் தம்பிக்கும் உடம்பு சரியில்லை, ரெண்டு வாரமாக சளி காய்ச்சல். இது குடிச்சிட்டு பின்னாடி தான் என் தம்பிக்கும் இப்போ ஒரு ரெண்டு நாளாக ரெண்டு நாளுக்கு அப்புறமேட்டுக்கு சரியாகினுக்குது. எனக்கும் நான் இப்போ தெ தினைக்கும் குடிக்கிறேன்.
கஞ்சி குடித்த பின்னாடி கை கால் வலி, உடம்பு வலியெலாம் எனக்கு குறைவா இருக்குது. சுகர் குறஞ்சிருக்குது. உடம்பு ஃப்ரீயாக இருக்குது. கை கால் வலி, நரம்பு வலி எல்லாம் எனக்கு இப்போ எதுவும் இல்லை. அந்த ரெகுலராக ஒரு மாதமா அந்த கஞ்சி குடிச்சிட்டு வரேன்.
கஞ்சி சுவையான கஞ்சி, வாங்க குடிக்கலாம். சூப்பராக இருக்கும். மூலிகை கஞ்சி, மூலிகை எல்லாம் போட்டு போட்டு நல்லா செய்கிறாங்க. தினைக்கும் நாங்கள் அரை அரை கிலோமீட்டர்லேருந்து வந்து தினைக்கும் ஒரு ஒரு டம்ளர் குடிச்சிட்டு டிஃபனில் வாங்கிட்டு போகிறோம். அப்பா அம்மாவுக்கு அப்பா அம்மா அங்கே நல்லா குடிக்கிறாங்க. வாங்க குடிக்கலாம். கை வலிக்கெல்லாம் நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. கால் வலிக்கெல்லாம் நல்லா. அப்பா உடம்பு சரியில்லை, அதனால தான் வாங்கிட்டு போகிறோம். அதனால சூப்பராக இருக்குது, வாங்க குடிக்கலாம். அவ்வளோதான்.
ஆரோக்கியமான கஞ்சி, எல்லாருக்கும் சக்தி தர கஞ்சி. பிபி சுகர் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணுது. எனக்கு கை கால் வலி நல்லா இருக்குது. நான் அஞ்சு கிலோமீட்டர்லேருந்து வந்து வாங்கி குடிக்கிறேன். என் உடம்புக்கு நல்லா இருக்குது. நான் டெய்லி மூணு கப்பு வீட்டுக்கு வாங்கின்னு போகிறேன். இப்போ தான் உடம்பு நல்லா இருக்குது. ஃபஸ்ட்டெல்லாம் மூட்டு வலியால் ரொம்ப நான் அவதிப்பட்டிருந்தேன். இப்போ தான் கொஞ்சம் உடம்பெல்லாம் நல்லா இருக்குது. மூட்டு வலி தான் எனக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆகிடுச்சு. நன்றி.